வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு லொக்கேஷனில் உள்ள ஒரு வீட்டை பார்க்க போகிறோங்க. அதாவது முக்கியமான லொக்கேஷன்னா என்னென்னா, வீடு, அதாவது மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் நிறைய பேர் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க இது. தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில், அதாவது சீனிவாசபுரம், தஞ்சாவூர் அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவகங்கை பூங்கா, அதுக்கு அடுத்து உள்ள சீனிவாசபுரம், அதுலேருந்து வரக்கூடிய ரெட்டிப்பாளையம் பிரதான சாலையிலங்க. அதாவது பிரதான சாலையிலனா இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு பிளாட்டுங்க, அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு ஃப்ரண்டில் உள்ளது பஸ் போகிற பிரதான சாலைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1600 சதுரடி பரப்பளவில் பார்த்திங்கன்னா ஒரு 1200 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வந்து வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. விலை வந்து 65 லட்சம் ரூபாங்க. கிரவுண்ட் ஏரியாவும் பார்த்திங்கன்னா 1600 சதுரடிங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா ஒரு 1200. உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ இப்போ வரவங்களுக்கு இது ஒரு வாய்ப்புங்க. ஏதாவது உங்களுக்கு பெயிண்ட் கலர் எதாவது பிடிச்சிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி கூட அவங்க பெயிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதோடைய இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட் வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஒரு 6 அடி கொடுத்துருக்காங்க. பேஸ்மெண்ட் வந்து ஒரு 2 அடி தூக்கியிருக்காங்கங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்து சேஃப்டி கிரில்லோட வந்து நிலக்கதவு கொடுத்துருக்காங்க, டீ குட்டு. உங்களுக்கு வந்து சோக் பீட் பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு 7ல் உங்களுக்கு நல்ல ஒரு இந்த குளிக்கிற தண்ணி இதெல்லாம் போகிற அளவுக்கு சோக் பீட் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி உங்களுக்கு நடந்து வர அளவுக்கு இடங்க. இது வந்து காம்பவுண்டு இது போர்வெல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 220 அடி போர்வெல் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வீட்டை சுற்றி வந்து இந்த காற்றோட்டத்துக்காண்டி இடமும் கொடுத்துருக்குறாங்க. அப்படி தாங்க இப்போ பிளானர் கட்ட முடியும். சேஃப்டி கிரில்லோட டீ குட் டபுள் சோர், இது வந்து டபுள் டோர் வந்து கொடுத்துருக்குறாங்க, நிலக்கதவு. அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். நல்ல ஸ்டைலான வந்து கதவு கொடுத்துருக்குறாங்க. இந்த லெஃப்டில் ரெண்டுமே இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே பெட்ரூமுங்க, கிச்சன் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து பார்ட்டிஷன் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணதுனால ஹால் சைஸ் நல்லா பெருசாக கிடச்சிருக்குங்க. ஆமாம், பிரதான சாலைக்கு அருகிலேயே இருக்குது. ஹால் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹால் சைஸ் அமைஞ்சிருக்குங்க. ஹால் சைஸ் வந்து நல்லா பெரிய ஹால் சைஸ் அமைஞ்சிருக்குது. டோரை கொஞ்சம் சாத்திட்டு காட்டுறேன் உங்களுக்கு வாங்க, வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹால் சைஸாக இருக்கும் அது. ஏன்னா ஹால் நிறைய பேர் பெருசாக இருக்கான்னு விரும்புகிறாங்க. இந்த ரூம் டோரும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டைலான ரூம் டோர் கொடுத்துருக்குறாங்க இந்த இன்ஜினியர். நல்ல ஒரு ஸ்டைலான டோர். இங்கே இதுவும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இந்த ஃப்ளவர் டிசைனோட ஒரு வால் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாமே பெயிண்டிங் முடிஞ்சிருச்சிங்க. வெளியில் மட்டும்தான் நீங்கள் அந்த அவுட்டர் அது அவுட்டர் பெயிண்ட் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச கலர் அடித்து கொடுப்பாங்க. உள்ளுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. மேலே வந்து லாஃப்ட் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு இது வந்து கடப்பாக்கல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாட்டர் அடிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு பூஜை அறைங்க. ஆமாம், அந்த பூஜை அறை வந்து உங்களுக்கு வாங்குறவங்களுடைய கஸ்டமைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த பூஜை அறையாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை வாங்குறவங்க வந்து வேறு ரிலிஜன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவே மாற்றிக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான நம்ம செட்டப் பண்ணி கொடுத்துருவோங்க. இது பூஜை அறைங்க. இது அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அழகான டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய டோரு, டைல்ஸு, கீழே இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்கங்க. இதுவும் ஒரு பெட்ரூம்ங்க. இதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலே லாஃப்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க. வார்ட்ரூஃப்க்கு தேவையான அந்த கடப்பாக்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த டைல்ஸும் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த டாய்லெட் டைல்ஸும் வந்து நல்லா பெரிய டைல்ஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹால் இது ரூம் சைஸையும் பாருங்கள். இதுதான் ரூம் சைஸுங்க. இந்த ரூம் சைஸு இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா கிரானைட் டேபிள் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து எல்லாருமே பார்ட்டிஷன் பண்ணி அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து எக்ஸாஸ்ட்டுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே சில்லறை ஜாமான் வைக்கிறதுக்கு தேவையான கடப்பாக்கள் இது கொடுத்துருக்குறாங்க. நல்ல டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைனான டைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. கொல்லைக்கதவும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொல்லையை பார்ப்போம் நம்ம. டைல்ஸ் நல்லா இருக்குது பாருங்கள். பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியாங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. இது ஒரு சர்வீஸ் ஏரியா. கொஞ்சம் வேலை நடந்துருக்கு, அதனால தான் அந்த ரூமில் வந்து உங்களுக்கு இன்னும் இது ஃபிட் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பாத்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பின்னாடி சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போம். ஒரு 80% லோன் வாங்கிக்கலாங்க. ஒரு இது வந்து 65 லட்ச ரூபாங்கிறதுனால உங்களுக்கு முன்பணமாக ஒரு 15 லட்சத்துக்கு குறையாமல் தேவைப்படணுங்க. நம்ம முன்பணம் ஒரு 15 லட்ச ரூபா இருந்தால் இதை இஎம்ஐயில் போட்டு நம்ம லோன் வாங்கிக்கலாங்க. மற்றபடி லோனுக்கெல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உண்டு, அதில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இங்கே வந்து உங்களுக்கு இது ரீடிங் எடுக்கிறவங்களாம் வெளியிலே வந்து ரீடிங் எடுத்துக்கலாங்க. இபிலேருந்து வரும்போது நம்ம நடந்து தான் போகிறோம் பாருங்கள். இந்த போர்வெல் அமைப்பு வாஸ்து பிரகாரம் இங்கே போர்வெல் அமைச்சிருக்கிறாங்க. கொல்லைப்புற வசதியை பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான கூட இங்கே ஒரு டேப் கொடுத்துட்றாங்க. பின்னாடியும் வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துட்றாங்க.
இங்கே வந்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் அமைஞ்சிருது. செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10,000 லிட்டருக்கு மேலே. நான் சொன்ன பாருங்கள், இந்த மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்னு. இந்த பின்னாடி பாருங்கள் ஆட்டோ போகுது பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு இருங்க. இந்த ரோட்டுக்கு பின்னாடி உள்ளது ஆட்டோ போகுதுங்களா? ஆமாம், இந்த ரோட்டுக்கு பின்னாடி உள்ளதாங்க மெயின் ரோடு. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வீடுங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் வீட்டை காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.